கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் ஒவ்வொரு உடலின் தன்மைக்கு தகுந்தாற் போல, வாத உடல், பித்த உடல், கப உடல்னு சொல்லியிருக்கோம். அந்த உடலுக்கு தகுந்தாற் போல அந்த உணவு முறைகளை நம்ம தேர்வு செஞ்சு இங்கே நம்ம இயற்கை மருத்துவமனைகளில் கொடுத்துட்ருக்கோம். மன உளைச்சல், லேட்டாக தூங்குறது, இது போன்ற பல காரணங்களால் நச்சுக்கள் வந்து கண்டிப்பாக தேங்குது. அனைவருக்கும் வணக்கம். கழிவுகளின் தேக்கம் நோய், கழிவுகளின் நீக்கம் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி இயற்கை மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாம் பேசக்கூடிய ஒரு டாப்பிக்காக வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா நச்சு நீக்கம், டீடாக்சிஃபிகேஷன். எல்லா நோய்களுக்கும் மிக முக்கியமான மூல காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நச்சுத்தன்மை சேர்க்கை. நோய்களுக்கு பல பேரை சொல்லலாம், ஆனால் அந்த நோய்களுக்கு மிக முக்கியமான காரணம் கழிவுகளின் தேக்கம். அந்த கழிவுகளை எப்படிங்க நீக்கிறது அப்படின்னா இயற்கை மருத்துவத்தில் பல வழிமுறைகள் உண்டு. அதை முறையாக நம்ம செஞ்சிட்டோம்னா நாள்பட்ட பல நோய்கள் வராமல் தடுப்பதற்கும், பல நோய்களை குணப்படுத்தி கொள்வதற்கும், மருந்து மாத்திரைகளின் அளவை கணிசமாக குறைத்து மருந்து மாத்திரைகள் இல்லாமல் வாழ்வதற்கும் இந்த டீடாக்ஸ் தெரப்பி என்று சொல்லக்கூடிய நச்சு நீக்க சிகிச்சையானது ஒரு பயனுள்ள சிகிச்சையாக கண்டிப்பாக அமையும். நச்சு நீக்கம்னா என்ன, நச்சுக்கள் எதனால் சேருது, அதற்கான இயற்கை மருத்துவ சிகிச்சைகளை பற்றி நாம் பார்க்கலாம். நச்சுக்கள் அப்படின்னா டாக்ஸின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டாக்ஸின் எதனால் ஏற்படுதுன்னா உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உடம்புலேயே தேங்கிறது ஒன்று. ரெண்டாவது தவறான உணவு பழக்க வழக்க முறைகள், இரவில் நிறையா சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் நிறையா எடுத்துக்கிறது, நேரம் தவறி சாப்பிட்றது, சரியான முறையில் சாப்பிட்றது இல்லை, இது போன்ற பல காரணங்களால் உடம்புல வந்து நச்சுக்கள் தேங்குது. தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறதுனாலையும் நச்சுக்கள் வந்து சேருது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல், லேட்டாக தூங்குறது, இது போன்ற பல காரணங்களால் நச்சுக்கள் வந்து கண்டிப்பாக தேங்குது. இதை என்ன பண்ண அப்படின்னா நாள்பட்ட பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. சர்க்கரை நோய், உடல் பருமன், ஃபேட்டி லிவர், ஆஸ்டியோபோரோசிஸ், இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணியாக அமையுது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்போதைராய்டிசம், அதே போல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் நச்சுக்களின் ஒரு சேர்க்கை தான். இதை எப்படி வந்து இயற்கை மருத்துவத்தில் நம்ம குணப்படுத்துகிறோம், வராமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னா இந்த நச்சு நீக்க சிகிச்சை டீடாக்சிஃபிகேஷன், டீடாக்ஸ் தெரப்பி என்பது யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா எல்லாருமே எடுத்துக்கலாம். நோய்கள் வராமல் பார்த்துக்கணும், நம்ம மனசையும் உடம்பையும் உற்சாகமாக வச்சுக்கணும். எதிர்காலத்தில் ஒரு வண்டியை எப்படி நம்மலாம் சர்வீஸ் பண்ணுறோம், ஆனால் நம்ம உடம்பை வந்து சர்வீஸ் பண்ணுறதே இல்லை. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு நாற்பது வயதை கடந்துருச்சுன்னு வச்சிங்களேன், இது வந்து இயற்கை மருத்துவமனைகளில் தங்கி நீங்கள் இந்த டீடாக்சிஃபிகேஷன் தெரப்பியை வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக நமது ஸ்ரீ ஜெயரங்கா இயற்கை மருத்துவமனைகளில் இந்த டீடாக்ஸ் தெரப்பியானது ரொம்ப அற்புதமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த டீடாக்ஸ் தெரப்பியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த தெரப்பியில் ஒரு நபரானது இரண்டுலேருந்து மூன்று நாள், அதிகபட்சம் ஒரு வாரம் வந்து மருத்துவமனைகளில் தங்கி இந்த டீடாக்ஸ் தெரப்பியை எடுத்துக்கலாம்.
இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குறிப்பாக வந்து சில உணவு முறை மாற்றங்களை பண்ணுவோம். உடம்புல கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கான உணவு முறைகள், அருகம்புல் மோர், அருகம்புல் சாறு, கற்றாழை சாறு, வெண்பூசணி சாறு, இது போன்ற சில உணவுகளை நாங்கள் கொடுப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வேளை பழ உணவுகளை கொடுப்போம். ஏன்னா பழங்கள் வந்து உடம்புல கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதில் மிகச்சிறந்த பலன் கொடுக்கக்கூடியது. அது வெஜிடபிள் சாலட்ஸ் போன்ற உணவுகளை எல்லாம் கொடுப்போம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல், ஒவ்வொரு நோய்களுக்கு தகுந்தாற் போல், அல்லது ஒவ்வொரு உடலின் தன்மைக்கு தகுந்தாற் போல், வாத உடல், பித்த உடல், கப உடல்னு சொல்லியிருக்கோம். அந்த உடலுக்கு தகுந்தாற் போல் அந்த உணவு முறைகளை நம்ம தேர்வு செஞ்சு இங்கே நம்ம இயற்கை மருத்துவமனைகளில் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது, இயற்கை மருத்துவமனைகளில் கொடுக்கக்கூடிய சில யோகாசன பயிற்சிகள். ஸோ இந்த யோகாசன பயிற்சிகள் கொடுக்கும் பொழுது உள்ளுறுப்புகள் எல்லாமே நல்லா ஆக்டிவேட் ஆகும். குறிப்பாக கிரியாஸ் என்று சொல்லக்கூடிய பயிற்சி முறைகள், கண்களை சுத்தம் செய்யக்கூடிய முறை, கண்களை எப்படி சுத்தம் பண்ணுறது, நாசி எப்படி சுத்தம் பண்ணுறது, இனிமா கொடுத்து குடலை எப்படி சுத்தம் செய்கிறது, இது போன்ற ஒரு சில சிகிச்சைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறையாக இருக்கும். இதை கிரியாஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறைகள், பயிற்சி முறைகள். அடுத்து யோகாசன பயிற்சிகளில் ஒரு forty five minutes to one hour வந்து பார்த்திங்கன்னா அந்த சில பயிற்சிகளை கொடுப்போம். ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ், மனசை சாந்தப்படுத்தக்கூடிய அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் சொல்லக்கூடிய சில முறைகளையும், அதே போல் யோக நித்திரை என்று சொல்லக்கூடிய பயிற்சிகளையும் இந்த டீடாக்ஸ் தெரப்பியில் கொடுப்போம். சில சிகிச்சை முறைகளை நம்ம கொடுப்போம். என்னென்ன சிகிச்சைகள் அப்படின்னா, மண்பட்டி போடுதல், வயிற்று பகுதியிலையும் கண்ணிலையும் மண்பட்டி போட்டு உடம்பு உஷ்ணத்தை குறைக்கிறது. அதே போல் மசாஜஸ், சந்தனாதி தைலம், பொன்னாங்கண்ணி தைலம், அதே போல் கொட்டன் சுக்காதி தைலம் போன்ற சில ஆயிலை வந்து யூஸ் பண்ணி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் கம்ப்ளீட்டாக மசாஜஸ் கொடுத்து சில சிகிச்சைகள், நீராவி குளியல், வாழை இலை குளியல், புற்றுமண் குளியல் போன்ற இந்த சிகிச்சைகள்லாம் வந்து நம்ம கொடுப்போம். அதே போல் பாத அழுத்த சிகிச்சைகள், உள்ளங்காலில் சில அழுத்தங்களை கொடுப்பதன் மூலமாக உடல் உள்ளு உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளுறுப்புகளையும் தூண்டி அது சீரான இரத்த ஓட்டத்தையும் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்கு இந்த பாத அழுத்த சிகிச்சையானது ஒரு பயனுள்ள சிகிச்சையாக அமையும். அதே போல் மாலை நேரங்களில் இடுப்பு குளியல், அதே போல் முதுகுத்தண்டு குளியல், இது போன்ற சில குளியல் முறைகள்லாம் உண்டு. ஒவ்வொரு பிரச்சனைக்கு தகுந்தாற் போல், ஒவ்வொரு உடல்நிலைக்கு தகுந்தாற் போல் அந்த நச்சு நீக்க சிகிச்சைகளை கொடுப்போம். இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நச்சு நீக்க சிகிச்சை எடுக்கிறதுனால உடலின் வெப்பநிலையானது குறைக்கப்படும், எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நாள்பட்ட நோய்களை முழுமையாக குறைப்பதற்கும் மருந்து மாத்திரையிலிருந்து வெளியேறுவதற்கும் இந்த நச்சு நீக்க சிகிச்சையானது நமது ஸ்ரீ ஜெயரங்கா இயற்கை மருத்துவமனையில் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து இரண்டு நாள், மூன்று நாள், ஏழு நாள்னு சொல்லி இந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வதனால எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்கள் வராமல் பார்த்து கொள்வதற்கும் இருக்கக்கூடிய நோய்களை முழுமையாக அகற்றிக்கொள்வதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஆக நம்ம மருத்துவமனையெல்லாம் குடும்ப குடும்பமாக வந்து தங்கி இந்த சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிறாங்க. ஒரு முறையேனும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவமனைக்கு நீங்கள் சென்று இந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். இதை பற்றி ஏதேனும் உங்களுக்கு தகவல் வேணும்னா கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டீடாக்ஸ் தெரப்பி எடுத்துக்கொள்வோம், நலமுடன் வாழ்வோம். நன்றி.